கலைஞர் வந்து சமூக நீதிக்காக பாடுபட்டவர்யா? உங்களுக்கும் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று எவ்வளவு காலமா நம்ம கோரிக்கை இருக்கிறது. இவ்வளவு காலமா கோரிக்கை ஏன் நடத்தணும்? சாதிவாரி கணக்கெடுப்புனா என்ன? ஏன்னா ஒரு சாதியுடைய பிரச்சனையா? இது வன்னியர் சாதி பிரச்சனையா? இல்ல கவுண்டர் சாதி பிரச்சனையா? இல்ல நாடார் சாதி பிரச்சனையா? இல்ல, இது தமிழ்நாட்டின் பிரச்சனை. தமிழ்நாட்டினுடைய அனைத்து மக்களுடைய பிரச்சனை, அனைத்து சமுதாயங்களுடைய பிரச்சனை. கணக்கெடுப்பு ஏன் நடத்த மாட்டீங்க? ஏன் கணக்கெடுப்பு நடத்தணும்? ஏன் நடத்தணும்னா, கணக்கெடுப்பு நடத்தினாதான் தமிழ்நாட்டு மக்களுடைய நிலையை புரிந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும். அதாவது சில பேருக்கு இது புரிதல் இல்லை. நான் ஒரு 2 நிமிஷம் சொல்லிடுறேன். நான் சாதிவாரி கணக்கெடுப்புனா தமிழ்நாட்டில் ஒரு 2 கோடி குடும்பம் இருக்கு, 8 கோடி மக்கள் இருக்கின்றார்கள். 2 கோடி குடும்பம் தோராயமா. இந்த 2 கோடி குடும்பமும் எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு அது தெரியறது கணக்கெடுப்பு நடத்தினா தெரியும். இப்போ ஒரு வீட்டுக்கு போறோம், அந்தியூர்ல ஏதோ ஒரு கிராமத்துல ஒரு வீட்டுக்கு போயிட்டு அந்த வீடை போய் பார்த்துட்டு அதிகாரிகள் போய் அந்த வீட்டுல, இந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, இந்த வீட்டுல என்ன மதத்தை சார்ந்தவர்கள், எந்த சாதியை சார்ந்தவர்கள், எந்த சாதியில் உள்ள உட்பிரிவை சார்ந்தவர்கள், எத்தனை பேர் இருக்கிறாங்க, இந்த வீடு அவங்க சொந்த வீடா வாடகை வீடா, இந்த வீடு கோட்டு வீடா குடிசை வீடா கல்லு வீடா, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல வீடு இருக்கு, அந்த வீட்டுல பாத்ரூம் இருக்கா, எத்தனை பாத்ரூம் இருக்கு, அந்த வீட்டுல குடிநீர் வருதா, அந்த வீட்டுல கரண்ட் இருக்குதா, சோலார் இருக்குதா, அந்த வீட்டுல எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் பட்டதாரிகள், எத்தனை பேர் வேலைக்கு போறாங்க, தனியார் வேலையா அரசு வேலையா, அதுல பைக் இருக்குதா, ஸ்கூட்டர் இருக்குதா, சைக்கிள் இருக்குதா, கார் இருக்குதா, இதெல்லாம் கிணறு இருக்குதா, போர் இருக்குதா, இப்படி 70 கேள்விகள் ஒவ்வொரு வீட்டுக்கும் தமிழ்நாட்டு உள்ள 2 கோடி வீடுகளுக்கு போயிட்டு கேள்வி கேட்டு அந்த பதில கம்ப்யூட்டர்ல ஃபீட் பண்ணும். டேட்டா ஃபீட் பண்ண என்ன தெரியுமா நடக்கும்? ஒரு பட்டன் தட்டுனா தமிழ்நாட்டுல சலவை தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த அத்தனை பேர்ல எத்தனை பேருக்கு சொந்த வீட்டுல இருக்கிறாங்க, அந்த சொந்த வீடு அது குடிசை வீடா கல்லு வீடா, எத்தனை பேர் அதுல வேலையில இருக்கிறாங்க, எத்தனை பேர் படிப்பு இல்ல. முடித்திருத்துகள் சமுதாயம் ஒரு பட்டன் அமுக்குனா அந்த டேட்டா அப்படியே வரும். மீனவர் சமுதாயம் பட்டன் அமுக்குனா அப்படியே வரும். மலைக்குறவர் சமுதாயம் பட்டன் அமுக்குனா அப்படியே டேட்டா வரும். வன்னியர் சமுதாயம் பட்டன் அமுக்குனா அப்படியே வரும். இது மாதிரி பட்டியலின சமுதாயத்தில் அருந்ததியர்கள் அந்த பட்டன் அமுக்குனா அப்படியே வரும். ஆதி திராவிடர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எந்த நிலையில இருக்கிறாங்க, எல்லாமே டேட்டா அப்படியே வரும். டேட்டா இதுதான் மைக்ரோ லெவல் டேட்டா. இந்த டேட்டா தான் நாங்க வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறோம். எதுக்கு வேணும்? தமிழ்நாட்டின் வன்னியர் பிரச்சனை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி பிரச்சனையை தீர்க்கின்ற இந்த தரவுகள், இந்த டேட்டா. இப்ப எந்த டேட்டா வச்சு யூஸ் பண்றோம்? வெள்ளக்காரன் 1931 எடுத்தான்.
90 ஆண்டுகளுக்கு முன்பு கிட்டத்தட்ட எடுத்தா அதை வச்சுதான் இன்னைக்கு இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப நமக்கு நவீனமான தரவுகள், நவீன டேட்டா வரணும்னா கணக்கெடுப்பு நடத்தணும். இந்த கணக்கெடுப்பு தான் கர்நாடகாவில் 2-3 நடத்திட்டாங்க, ஆந்திராவில நடத்தி முடிச்சுட்டான், தெலுங்கானா முடிச்சுட்டான், பீகார்ல முடிச்சுட்டாங்க, ஒரிசால முடிச்சுட்டான், ஜார்க்கண்ட்ல முடிச்சுட்டான். இந்தியாவில 7 மாநிலங்கள்ல கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சுட்டாங்க. நடத்தி முடிச்சுக்கிட்டு அங்கே இடஒதுக்கீடு உயர்த்திருக்கின்றால் அது மட்டும் கிடையாது, பீகார்ல 94 லட்சம் குடும்பங்கள் குடிசை வீட்டுல இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு அங்க வீடு கட்டி கொடுத்திருக்கிறாங்க. 64 லட்சம் குடும்பங்கள் பீகார்ல அவங்க வந்து மாதம் வருமானம் 6,000 ரூபாய்க்கு குறைவா இருக்குன்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் கூடுதலா கொடுத்து அவங்களுக்கு சுய தொழில் கொடுக்கறதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இப்படி அது டேட்டா வச்சு தெரிஞ்சாதான் எந்த சமுதாயம் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கணக்கெடுப்பு நடத்தினாதான் மைக்ரோ லெவல் பிளானிங்ல இந்த சமுதாயத்துக்கு இந்த வீடு கட்டி கொடுக்கலாம், இவ்வளவு பேர் வீடு இல்ல, இவ்வளவு பேருக்கு வேலை இல்ல, இவ்வளவு பேருக்கு படிப்பு முடியல, கடனை கொடு, இப்படிலாம் நிறைய திட்டம் கொடுக்கலாம். ஆனா அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். யார் சொல்றது? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்பா, அதெல்லாம் நான் செஞ்சிட்டா நிறைய மக்கள் படிச்சிடுவாங்க, விவரமாயிடுவாங்க, எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க. யார் சொல்றது? ஸ்டாலின் அவர்கள் சொல்றார். எவ்வளவு ஆணவம் பார், எவ்வளவு ஆணவம். அதிகாரம் இருக்குது, நிதி இருக்குது, இதுக்கு என்ன தேவை தெரியுமா? மனசு தேவை. எல்லாமே இருக்கு, சட்டம் இருக்கு. இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி பஞ்சாயத்து தலைவர் கூட கணக்கெடுப்பு நடத்தலாம். இந்தியாவுல பஞ்சாயத்து தலைவர் கூட கணக்கெடுப்பு நடத்தலாம். ஆனா முதலமைச்சர் என்ன சொல்றாரு? எனக்கு அதிகாரம் இல்லைன்னு பொய்ய சொல்லிட்டு இருக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு துரோகம் இது, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெரிய துரோகம். நேற்று கூட நான் பேசினேன், சரி ஸ்டாலின் இல்லைன்னு சொல்றாரு, அவர் கூட உள்ள கூட்டணி கட்சி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? என்ன பண்றாங்க? வைகோ அவர்கள் என்ன பஞ்சிருக்கணும் இன்னைக்கு? ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு ஏன் கணக்கெடுப்பு நடத்த மாட்டீங்க, சமூக நீதி பத்தி நீங்க பேசுறீங்க, ஏன் கூட இருக்கிற திருமாவளவன் கேட்க வேண்டியது தானே? ஏன்னா இந்த கணக்கெடுப்புல அதிகமா பயன்பெறுபவர்கள் யார் தெரியுமா? பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், பட்டியலின சமுதாய சார்ந்தவர்கள். இன்னைக்கு 18% பதிலா கணக்கெடுப்பு நடத்தா 22% கிடைக்கும். பட்டியலினத்தை சார்ந்த சமுதாய பெரிய 3 பெரிய சமுதாயம், அதுல அருந்ததியர்கள், ஆதி திராவிடர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள். அதுல 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த 78 உட்பிரிவுகள்ல எத்தனை பேருக்கு கிடைக்குது வேலை, எத்தனை பேருக்கு கிடைக்கலன்னு டேட்டா வச்சு தெரிஞ்சிடும்.
18% ஆறா பங்கிட்டு கிடைக்காதவங்களுக்கு தனியா ஒரு கேட்டகரி உருவாக்கலாம். எம்பிசியில இருக்கு. எம்பிசியில 115 சமுதாயம் இருக்கு. 115 சமுதாயத்துல யார் எடுத்துக்கிறா இடத்த, யாரு கிடைக்கல, யார் அதிகமா கிடைக்குது, எப்படி தெரிஞ்சுப்ப? கணக்கெடுப்பு நடத்தணும். அப்பதான் தெரிஞ்சுக்க முடியும். பிசியில 140 சமுதாயம் இருக்கிறது. 140 சமுதாயத்துல எந்த சமுதாயம் இடம் கிடைக்கல, யாருக்கு அதிகமா இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுப்பீங்க? கணக்கெடுப்பு நடத்தணும். அப்படி ஒரு நாட்டின் முதலமைச்சர் அவர் மக்கள் எந்த நிலையில் இருக்கின்றார் என்று கூட தெரிஞ்சுக்க விரும்பாத ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். மக்கள் நீங்கள் நிச்சயமாக புறக்கணிக்க வேண்டும். இது சமூக நீதிக்கு துரோகம் செய்கின்ற ஸ்டாலின் அவர்கள், சமூக நீதியின் விரோதி ஸ்டாலின் அவர்கள். எவ்வளவு கோபம் வருது தெரியுமா? எவ்வளவு ஆத்திரம் வருது, எவ்வளவு கோபம். என்னையா நாங்க கேட்டோம்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு வேணும், இந்த பிள்ளைங்களுக்கு வேலை குடியா. 1306 நாட்கள், 1306 நாட்களுக்கு முன்பு இந்தியாவின் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குது. என்ன தீர்ப்பு தெரியுமா? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுங்கள் என்று உச்ச நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா ஒரு தீர்ப்பு கொடுத்து 1306 நாட்கள் இன்று வரை 1306 நாட்களும் தூங்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள். இது எவ்வளவு பெரிய துரோகம் இது. உச்ச நீதிமன்றத்துக்கு மேல முறையீடு வேற எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம், தாராளமா கொடுங்க, தரவுகளை இருக்கின்ற தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்க. எங்க தரவுகள் இருக்கிறது? கம்ப்யூட்டர்ல இருக்கு. 30 நாள்ல கொடுக்கலாம், 30 நாள்ல கொடுத்து இருக்கணும். ஆனால் 1306 நாட்கள் ஆகிய இன்று வரை ஸ்டாலின் அவர்களுக்கு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடோ உள்ஒதுக்கீடு கொடுக்க மனம் இல்லை.